நட்பு நாடு இலங்கை கடற்படை 1000க்கும் மேற்பட்ட மக்களை சுட்டுக் கொண்டிருக்கான், சுட்டு கொண்டிருக்கான், அடிச்சு கொண்டிருக்கான், சித்திரவதைப்படுத்தி கொண்டிருக்கான், நிர்வாணப்படுத்தி கொண்டிருக்கான், பச்சை மீனை திங்க வச்சு கேவலப்படுத்திருக்கான். அப்ப முன்னாடி மகனை, மகன் முன்னாடி அப்ப உணர வச்சு கேவலப்படுத்தி கொண்டிருக்கான். சுரமே வரல நமக்கு. ஆனா உப்பை நாம் தான் தயாரிக்கிறோம், உலகத்துக்கெல்லாம் உப்பை நாம் தான் கொடுக்கிறோம். கொஞ்சம் நான் முன்னாடிலாம் சொல்லுவேன், நாங்க உப்பு போட்டு திங்கிற கூட்டம் இல்ல, உப்பே சுவாசிக்கிற கூட்டம். மறுத்து போயிட்டதா? திமுக ஓட்டு போடும்போது கேவலம். கடலோடிக்கு என்ன இருக்கு? திமுக ஓட்டு போடுறது, அதுல ஒரு கரை வேட்டி கட்டிக்கிறது, அதை கஞ்சி சட்டை எங்க அயன் பண்றாங்கன்னு தெரியல. 40 ரூபா ஒரு சட்டைக்கு நினைக்கிறேன். அதை இஸ்திரி பண்ணி போட்டுக்கிறது. ஐயோ, ஐயோ, மார்க்கெட்ல உதயநிதி ஸ்டாலின் போறான், அதை வச்சுக்கிட்டு அப்படியே எப்படி போறது? என்ன
கிட்டத்தட்ட 170 விழுக்காடு கொடுக்கப்பட வேண்டிய அளவை தாண்டி 170 விழுக்காடு வெறும் லெட்டர் ஆஃப் பர்மிட் மட்டும்தான். ஒரே ஒரு வெள்ளை காகிதம், வேற ஒரு லைசன்ஸ், அனுமதி கினுமதி அது இது எதுவும் தேவை, ஒரு லெட்டர் ஆஃப் பர்மிட் மட்டும் போதும் மீன் பிடிக்க. அதுல இந்த இந்த கம்பெனிக்கு இந்த வகை, இந்த கம்பெனிக்கு இந்த வகைன்னு கொடுத்துட்டு நான் என்ன மீன் பிடிப்பேன்? என்ன மீன் பிடிப்பேன்? என்ன மீன் இங்க இருக்கும்? இது எதை பத்தி நமக்கு கவலை இல்லை. தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, 2020 இயற்றப்பட்ட ஒரு சட்டம். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் நவாஸ்கனி அண்ணன் வீட்லயோ, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்க அண்ணன் வீட்லயோ, அல்ல எங்க அண்ணன் ஸ்டாலின் வீட்லயோ, அல்ல உதயநிதி ஸ்டாலின் வீட்லயோ யாராவது ஒரு ஆள் அப்படி தூக்கிட்டு போய் எங்கேயாவது நாடு கடத்தி கொண்டு போய் வைக்கணும். வச்சாதான் உங்களுக்கு அந்த வழி புரியும். அப்படியா? நம்ம தான் எதையுமே சிந்திக்கிறதே இல்லையே. முன்னாடியே சொன்ன மாதிரி, என் தம்பி சொன்ன மாதிரி சரக்கு
படமும் ஓடலப்பா, 7 படமும் ஓடல. ஒரு தலைவன் ஒரு தலைவி வேணாமா? அந்த தலைவனை பார்த்தா ஒரு பயம் வர வேண்டாமா? ஒரு வீரம் வர வேண்டாமா? அரசின் அடையாளம் நாம் தெரிய வேண்டாமா? அவன் எங்கள் தலைவன் பெறாங்க போல இருக்க வேண்டாமா? அவர் படத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அதை கம்பீரமா ஊருக்குள்ள நடந்து வரணும். கேட்டா நாங்க தான் அண்ணன், நாங்க அப்படிப்பட்டவங்க. கொஞ்சமாவது பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கணும். அந்த பாசி எடுக்க போன பெண்ணுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன தெரியுங்களா? 3 லட்சம் ரூபாய் உதவி கொடுத்தாச்சு. முடிஞ்சு. இங்க அந்த பெண்ணுக்கான உச்சபட்ச நீதியே 3 லட்சம் தான். பேசாம அவங்க வீட்டுல உள்ள அவருக்கு கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கலாம், 10 லட்சம் கிடைச்சிருக்குல்ல.
இந்த உலகத்தின் மாமேதைகள் ஆட்சி காலத்தில் நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. மரியாதைக்குரிய இந்த சாராயத்துறை அமைச்சர் இருக்கார் பாருங்க, அது வேற பேர் அவங்க வச்சிருக்காங்க, ஆனா அது இல்ல பேர், உண்மையிலே தான் பேர். சாராய விற்பனைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாரிமுத்து அவர்கள். இவரை மாதிரி அறிவாளிகள் கீழே நம்ம வாழ்றதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கணும். நீங்க கள்ளச்சாராயம் விற்கிற குடிச்ச சத்தங்களை 10 லட்சம் ரூபாய் கொடுத்து பேசுறவங்க, கள்ளச்சாராயம் விற்று உங்களை காவல்துறை கைது பண்ணிட்டு போய் நான் மனசு மாறி வாழ விரும்புறீங்கன்னு அவர் அங்க சொல்லிட்டாருன்னு வச்சீங்கன்னா உங்க 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை. நாளைக்கே கிளம்புறோம், நம்பி சொன்ன மாதிரி அந்த புக்கில் உட்காந்து ஒரு துண்டுல விற்கிறோம், அப்படியே எடுத்துட்டு போய் மனம் இருந்துட்டாலும் ஆளுக்கு 50,000 50,000 ஊக்கத்தொகை வாங்கிக்கிறோம். எப்படிப்பட்ட நாடு! இவங்களுக்கு ஓட்டு போட்டு வெளில வச்சுட்டு, அதுவும் மயிலாடுதுறை எல்லாம் பாத்தீங்கன்னா நான் திரும்பி பாக்குறேன், அந்த அம்மா காங்கிரஸ் வேட்பாளர் 5 லட்சம் ஓட்டு வாங்குச்சுங்க. 5 லட்சம் ஓட்டு. இந்த நாடு உருப்படுமா இல்ல விளங்குமா நான் கேட்கிறேன். காங்கிரஸுக்கு 5 லட்சம் பாக்ஸ் இருக்கு. லட்சக்கணக்கான தொப்புள் உறவுகளை இதே பக்கத்துல இருக்கக்கூடிய இல்லத்துல கொன்று போட்டது காங்கிரஸ், ஆயிரம் கொடுத்தது காங்கிரஸ், நிர்வாணப்படுத்தி அழித்தது காங்கிரஸ். இன்னும் சொல்ல போனால் ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு உறவுகளை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ். எவனாச்சும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மானபங்கப்படுத்தி வாக்கு செலுத்தி அவருக்கு அதிகாரத்தை கையில் கொடுப்பானா? அந்த அம்மாவை மக்களுக்கு தெரியல, மக்களுக்கு அந்த அம்மாவை தெரியல. ஆனாலும் ஓட்டு எதுக்காக? இப்ப உடனே இப்ப நம்ம பேசுறதுல எங்க எல்லாருடைய மனசு மாறி அப்படியே கோபம் வந்து கொந்தளிப்பு வந்து ராமேஸ்வரத்துல இன்னும் 50 பேர் வர 26 பேர் இல்ல, சிச்சி இனிமே இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துதான் என்று தூக்கி போட்டுட்டு உடனே நாம் இருப்போம். இல்ல, கிடையாது. நீங்க பண்ண போறதே கிடையாது. ஏன் கேளுங்க, அப்ப காந்தி தாத்தா வந்து உங்க கண்ணு மாதிரி சிரிப்பாரு, ரெண்டு பக்கம் சிரிப்பாங்க. 1000 ரூபாய் காசு, ஒரு ஓட்டு, ஒரு கோடி பிரியாணி. அதான் இங்க அரசியல், அதான் அரசியல். எவன் செத்தா உங்களுக்கு என்ன, படகு போனா உங்களுக்கு என்ன, இங்க என்ன நடந்தாலும் உங்களுக்கு என்ன, யார் வீட்டுல கொலை நடந்தாலும் உங்களுக்கு என்ன, விலைவாசி ஏறினாலும் நமக்கு என்ன? எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதிகாரப்பட்ட ஏழைகள் கூட்டம் தானே இது. வாழ்ற நிலத்துக்கு 72 விழுக்காடு மக்களுக்கு பட்டா இல்லாத ஒரு கூட்டம் வாழுதுன்னா அது கடலோடி கூட்டம். இந்த பசுமரம் நமக்கு எங்க கடல், உங்க கடல்லாம் இல்ல, அது அதானி கடல். அது வாங்கி ரொம்ப காலமாச்சு, ரொம்ப காலமாச்சு. பேசுவதற்கு நாடி உண்டா? உண்மையிலேயே கடலோர மக்கள் மீது அக்கறை கொண்டிருப்பவர்கள் இந்த அதிமுக பக்கம் நின்றுக்க மாட்டாங்க, திமுக பக்கம் நின்றுக்க மாட்டாங்க. ஏன்னா 60 ஆண்டு காலத்தில் உங்களுடைய அத்தனை வாழ்க்கையும் தொலைச்சது இந்த ரெண்டு கட்சியும் தான். அதே போன்று மத்தியில காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் தான் நமக்கான எல்லா வளத்தையும் விட்டு. இன்னைக்கு ப்ளூ எக்கானமிக்கு வந்துட்டான். நீங்க பொருளாதாரம் கடலை வித்தாத்தான் காசு.
65,000 கோடி வருமானம் ஈட்டுகின்ற ஒரு கூட்டம். 65,000 கோடி. ஒரு பதாகையில் எழுதியிருக்கிறாங்க, தடைக்கால நிவாரணம் 8,000 வழங்கிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். உங்க அப்பா வீட்டு சொத்தா இருக்கீங்க? உங்க அப்பா வீட்டு சொத்தா? நீங்க வாழ்ந்தீங்களே திருக்கோளையில், அங்க பதிவு போட்டு வச்சிருந்தீங்களா? இல்ல உங்க தாத்தா ஓங்கோல இருந்து வந்தாரு, ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஒண்ணு இது, இன்னொன்னு இன்னொன்னு, ரெண்டு தான் எடுத்து வந்தீங்க. அதை வித்துக்கிட்டு எங்களுக்கு 8,000 கொடுத்தீங்களா? 65,000 கோடி அந்நிய செலவாணி ஈட்டு தர்றேன். ஆண்டொன்றுக்கு 5,000 கோடி, 5,000 கோடி அதிகமாக ஈட்டு தர்றேன். எனக்கு 8,000 அல்ல, எனக்கு 30,000 கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, உரிமை, கேட்க வேண்டியது. ஆனால் 8,000 கொடுப்பதையே நீங்கள் பெருமையாக நினைக்கிறீர்களா? எப்படி இருக்கு அறிவிப்பு? தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல பேசுறாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பது குறித்து. நம்மளை என்ன சாதியில சேர்க்க போறாங்க? என்ன சாதியில சேர்க்க போறாங்க? இந்த தெளிவு இருக்கா உங்களுக்கு? இந்த புரிதல் இருக்க அரசாங்கத்துக்கு? உங்களை என்ன சாதியில சேர்க்க போறாங்க? மீனவர்னு சேர்க்க போறாங்களா? மலையர்னு சேர்க்க போறாங்களா? முக்குவர்னு சேர்க்க போறாங்களா? சோழியர்னு சேர்க்க போறாங்களா? வெள்ளாளர்னு சேர்க்க போறாங்களா? அம்பலக்காரர்னு சேர்க்க போறாங்களா? செட்டியார்னு சேர்க்க போறாங்களா? அரண்மனை சேர்க்க போறாங்களா? எங்க சேர்க்க போறாங்க? எந்த மதத்தில் சேர்க்க போறாங்க? அது எந்த சாதியில் சேர்க்க போறாங்க? உங்களை சாதி வாரி கணக்கெடுப்ப நான் மீனவன்னா ஒரு படகு ஒருத்தர் வெளியில கொண்டு வர்றாரு, அவர் ஒரு போட்டு வாங்கி விட்டுட்டு ஓனர்னு சொல்றாரு, போட்டுல பதிவு பண்றாரு. அவர் மீனவரா மீனவர் இல்லையா? தெளிவு இருக்க அரசாங்கத்துக்கிட்ட, கணக்கு இருக்க அரசாங்கத்துக்கிட்ட. யாரப்பா மீனவர்? விவசாயம் செய்யறவங்க எல்லாம் விவசாயம் சொல்றது சாதிய பேரா? மீன் பிடிக்கிற அத்தனை பேரை மீனவர் சொல்றது சாதிய பேரா? எப்படி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்க? எங்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி கொடுப்பீங்க? எவ்வளவு பேர் நாங்க இருக்கோம் தமிழ்நாட்டுல? ஏதாவது ஒரு கணக்கு உண்டா? உண்டா? நமக்கு அதை பத்தி ஏது கவலை? இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன, கொடுத்தா என்ன? எங்க அண்ணன் துரைமுருகன் தான் சொல்றவ, நீர்வளத்துறை அமைச்சர். உலகமாக அறிவாளிங்க. எங்க அண்ணன் செல்லூர் ராஜா பிச்சை வாங்குவீங்க இப்பெல்லாம். உலகமாக அறிவாளிங்க. ஏன் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க தெரியுமா? நான் சொன்னது, அந்த துரைமுருகன் ஒரு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திமுக மூத்த அமைச்சர். திமுக ஓட்டு போட்டவங்க யாராவது நின்னீங்கன்னா இப்பவே வீட்டுக்கு போய் கடை வெட்டி இருந்தா மாத்திட்டு வேற வேட்டி எதுக்கு? அந்த அமைச்சர் பேசுறார், கள்ளச்சாராயம் குடிப்பதற்கான காரணம் டாஸ்மாக் கடையில் கொடுக்கிற மதுவில் கிக்கு இல்லை, கள்ளச்சாராயத்தில் ஒரு பயங்கரமான கிக்கு இருக்கிறது.
இதிலிருந்து
சரியாக 11 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலம் என்னால் முடிந்தவைகளை நம்ம மக்கள் பகுதியில சொல்லுவோம் அப்படின்னு முடிந்த பகுதிகளுக்கு நான் இதே தங்கச்சி மடம், மண்டபம், பாம்பன், இதே ராமேஸ்வரம் இந்த பகுதியெல்லாம் 2015-16 காலகட்டத்துல இருந்து வீதி வீதியா வீதி நாடகமே பண்ணிடுவோம். எப்படியா இந்த மக்களுக்கு நம்ம பிரச்சனைகளை சொல்லிட மாட்டோமா, இந்த அரசாங்கத்துக்கு நம்ம பிரச்சனைகளை சொல்லிட மாட்டோமா, நம்ம சிக்கல்களை சொல்லிட மாட்டோமா அப்படின்னு நிறைய முயற்சிகள் எடுத்தோம். சரி, ஒரு அரசியல் அதிகாரமற்ற மக்களா நம்ம இருந்து கொண்டு என்ன பேசினாலும் அதுக்கு பயன் இல்லை, அதனால ஒரு அரசியல் அதிகாரத்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு வந்தோம். இன்றைக்கு இந்த பகுதியில நாம் கூடியிருக்கிறதுடைய விளைவு என்ன அப்படின்னா, இங்க உட்கார்ந்திருக்கிற பல முகங்களுடைய அந்த ஏக்கம் தவிப்பு இருக்கு பாருங்க, அது வந்து வார்த்தையாலெல்லாம் சொல்லிடவே முடியாது. ராமேஸ்வரம் மண் பாவத்தை தொலைக்கின்ற இடம்னு உலகத்துல இருக்கிற பல பேர், இன்னும் சொல்ல போனா இந்தியாவில இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான பேர், பல லட்சக்கணக்கான பேர் இங்க வந்து இந்த கடல்ல மூழ்கி தன்னுடைய பாவத்தை எல்லாம் தொலைச்சிட்டு போய் போய் ராமேஸ்வரம் பாவப்பட்ட பூமியாவே மாறி போச்சு. எத்தனை எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் நாம மட்டும் மாறவே போறதில்லை. எனக்கு முன்னால் பேசிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கனி இளங்கோவன் அவர்கள் மாவட்ட செயலாளரும் சரி, எனக்கு முன்னால் பேசிய என் அருமை தம்பி பிரேம் அவர்களும் சரி, அதற்கு முன்னால் பேசியவர்களும் சரி, நிறைய விஷயத்தை எடுத்து சொன்னோம். இந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெரிய கடலோர மக்களுக்காக, நீங்க மீனவர்னு சொல்றீங்க, நான் கடலோரம்னு சொல்றேன், பொதுவாக வச்சுப்போம், நம்ம வழக்கு மொழியை வச்சுப்போம், மீனவர்களுக்கான ஒரு மாநாடு இங்கு நடத்தப்பட்டது. இந்த மாவட்டத்துல மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. மீனவர்களுடைய பாதுகாவலன் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்கு வந்தார். நானுமே அந்த மாநாட்டுக்கு வருவதா இல்லை. ஆனா ராமேஸ்வரத்தை சார்ந்த கடலோர மக்கள் ஸ்டாலின் போராடின அளவுக்கு காளியம்மாள் போராடல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழைப்பு தரல. இருந்தாலும் அது மீனவர்களுக்கான மாநாடாச்சே, நம்ம போவோம், நாலே நாலு கேள்விய கேட்போம், நாக்கு இருந்தா குடுங்கிக்கிட்டோம், நாக்கு இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணிக்கிட்டோம் சொல்லிட்டு நாலே நாலு கேள்வி கேட்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த அழைப்பு கொடுத்தேன். ஐயா, தங்களை மீனவர்களுடைய பாதுகாவலன் என்று சொல்றீங்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, சுடப்பட்டு கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அதற்கான குற்றத்தையோ இல்ல அதற்கான பொறுப்பையோ நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அறிக்கை வெளியில் வந்ததா?
இரண்டாவது, எங்கள் அப்பா பேசும்போது சொன்னார், இருக்கிறதுலே தொல்குடி கடலோடு என்று சொன்னார். அதை உண்மை என்று மீனவருடைய பாதுகாவலன் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நினைத்திருந்தால் கடலோர மக்களை பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்த்து அதை அறிவித்திருப்பேன் என்று சொன்ன அவரது கோரிக்கை என்னவாயிற்று என்று கேட்டிருக்கலாம். மூன்றாவது, இனிமேலாவது உங்க அப்பாவால முடியல, அதற்கு முன்னால் இருந்தவர்களால முடியல, உங்கள் கூட்டணி கட்சி காங்கிரஸால முடியல, நீங்கள் முன்னாடி கூட்டணி வச்சிருந்து இப்போது எதிர்க்கின்ற பிஜேபி கட்சியால முடியல. ஆனால் இனிமேலாவது நான் வந்த பிறகாவது நான் குறுக்க நின்று இரண்டு நாட்டினுடைய எல்லை சொல்றாங்க இல்லையா, மீனவர்களுடைய பாதுகாவலன்னா அதான அர்த்தம். நான் குறுக்க நின்று கொண்டு கடல்ல ஒருபோதும் இங்கிருந்து போகக்கூடிய மீனவர்களை அங்கு நான் பிடிபட விடமாட்டேன் என்று தடுத்து நிறுத்துவேன் என்ற உத்தரவாதத்தையாவது கொடுப்பீர்களா? இந்த கேள்விகளை முன்வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அவ்வளவு ஆத்திரம். அதை விட பெரும்பொருங்க ஸ்டாலினுக்கு கூட எழுதி போடுங்க பரவாயில்ல. எங்களுடைய பாதுகாவலன் எங்களுடைய எதிர்காலம் சின்னவர் எழுதி போட்டு வச்சிருக்கீங்க. இதை விட கேவலம் கடலோர மக்களுக்கு உண்டா? என்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் உங்களுடைய பாதுகாவலனாக நின்றிருக்கிறார்? 22 குடும்பங்கள் இன்னைக்கு நிற்கையா நிற்கிற ஒரு கண்டன அறிக்கை மத்திய அரசை நோக்கி அல்லது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஊரா மகர்வனம் வந்தாரு, பேரரசர் மாதிரி கூட்டு போய் காமிச்சிங்க. இது அங்க ஆறு, இது கம்மா, இது ஊரணி, இது ஏந்தல், இது ஆறு, இது வாய்க்கால், இது ஏங்க கடல், இது அடிக்கிற கடல்ங்க, இது அடிக்காத கடல்ங்க, இந்த இடத்துல தான் இங்க நிப்போம், இப்படிதான் மீன் போடுவோம், இப்படிதான் தூண்டில் போடுவோம் போய் கூட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவராவது ஏதாவது பேசுனாரா? அல்லது நாங்க இங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சரோட பேசி, அங்க இருக்கிற நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோட பேசி உங்களுக்கான தீர்வை பெற்றுத் தருவோம் என்று பேசினாங்களா? இந்த 2019 வாக்கு செலுத்தி வெல்ல வச்சு தற்பொழுது வாக்கு செலுத்தி வெல்ல வச்சிருக்கிற மரியாதைக்குரிய அந்த நவாஸ் கனி அவர்கள் இதுவரைக்கும் ஏதாவது வாய் திறந்தாரா? இங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி நான் உட்கார்ந்து இருக்கேன், இதே நிலைமையில நான் உட்கார்ந்து இருக்கேன். 22 நாட்களுக்கு மேல பச்சை பிள்ளை வச்சுக்கிட்டு கணவனை இலங்கை கடற்படை கைது செய்து போன பிறகு அனாதை என்று சாலை நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை, ஒரு IAS அதிகாரிகளை, ஒரு IPS அதிகாரிகளை எல்லா அலுவலகத்துக்கும் ஏன் இறங்கல? கடைசி என்ன தெரியுமா? சுதந்திர தினம் வந்ததுனால எங்க வீட்டுல விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலைமை இன்னைக்கு நேற்று இல்ல, காலம் பூராவும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டு.
சீமானவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுத்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
இது காலத்தினுடைய கட்டாயம். அப்படி நீங்க செய்யலைன்னா கொஞ்ச காலத்துல 5 வருடம் தான் இல்ல 10 வருடத்துல மீன்பிடி தொழிலை ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பல கட்சிகளும் இணைந்து நம்முடைய மீன்பிடி தொழிலை மீனவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு இந்த கடல் பகுதியை முழுவதுமே அதானி அம்பானி அவர்களிடத்திலே விற்க போகிறார்கள் என்ற செய்தியை நான் இப்போது சொல்லுகிறேன். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடற்கரை அதானி அம்பானி அவர்களிடத்திலே செல்ல போகிறது. ஆகவே ஒரு அதிகாரமிக்க ஒரு உரிமைகளை பற்றி
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் தம்பி பிரேம் அவர்களை அழைக்கிறோம்.